Hello friends, welcome to my channel.
போகிற கதை Friday night. Madhav காலையில் தூங்கிட்டு இருந்தான். அப்போ அவன் மொபைலுக்கு ஒரு கால் வந்தது. தூக்க கலக்கத்தில் சொல்லுடா வசந்த் அப்படின்னு சொல்லி காலை அட்டன் பண்ணான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மச்சி, எங்கள் ஐடி கம்பெனிலேயே உனக்கும் வேலை கிடைச்சிருச்சுன்னு வசந்த் சொன்னான். உண்மையாலேவா? அப்போ நான் எப்போ கிளம்பி கொச்சின் வரணும்னு மாதவ் கேட்டான். ஆமாடா உண்மையாதான், உன்னோட மெயில் ஓப்பன் பண்ணி பாரு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கும்னு வசந்த் சொன்னான். அந்த சந்தோஷத்துல ஃப்ரெண்டுக்கு thanks சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் குளிச்சு ரெடி ஆயிட்டு அவங்க மாமா வீட்டுக்கு போனான். விஷயத்த கேட்ட மாமா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சரி, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணு. அப்பா அம்மா வயசானவங்க, அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு மாமா அவன்கிட்ட சொன்னாரு. ஒரு வாரம் கழிச்சு அவன் வேலைக்காக கொச்சினுக்கு போயிட்டான். வசந்த் அவனுக்காக ஒரு வீட்டை ரெடி பண்ணி வச்சிருந்தான். அந்த வீட்டை பார்த்த மாதவ் வசந்த் கிட்ட கேட்டான், என்னடா மாப்பிள்ள இவ்வளோ பெரிய வீடா இருக்கே, அப்போ இதோட வாடகையும் அதிகமாக தானே இருக்குமேன்னு. அப்போ வசந்த் சொன்னான், இல்லடா இந்த வீட்டுக்கு வாடகை ஒன்றும் பெருசா இல்லை, இதோட ஓனர் அமெரிக்கால இருக்காரு, அதனால இந்த வீட்டை பார்த்துக்கிறதுக்கு தான் ஒரு ஆள் வேணும், வாடகை முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஓகே நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாதவ் வீட்டுக்குள்ள வந்தான். ஒரு கருப்பு பூனை அவன் காலில் புரண்டி வச்சுட்டு ஓடிருச்சு. என்னடா மாப்பிள்ள வீட்டுக்குள்ள வந்த உடனே ரத்த காவு வாங்குதுன்னு மாதவ் சிரிச்சுக்கிட்டே நக்கலா கேட்டுட்டு வீட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஒரு ரூம் மட்டும் பூட்டு போட்டிருந்தது. அதை ஓபன் பண்ண வேண்டாம்னு அதுக்குள்ள பழைய பொருட்கள் இருக்கும்னு ஓனர் சொன்னதா வசந்த் சொன்னான். ஓகே நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு வசந்த் அங்கிருந்து கிளம்பிட்டான். அடுத்த நாள் வேலைக்கு போன மாதவுக்கு அந்த கம்பெனி ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ஒரு வாரம் ஓடுச்சு. அன்னைக்கு நைட்டு மாதவ் நல்லா தூங்கிட்டு இருந்தான். மாடியில யாரோ நடக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அரை தூக்கத்துல அவன் கண்ணை முழிச்சு பார்த்தப்போ அந்த ரூம்ல ஒரு நிழல் அவனையே பார்த்துட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. ஒரு பதட்டத்துல லைட் சுவிட்சை போட்டான். அப்போதான் தெரிஞ்சது அது அங்க நின்னுட்டு இருந்த ஒரு சிலையோட நிழல்னு. பெருமூச்சு விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணி நிம்மதியா படுத்து தூங்க ஆரம்பிச்சான் மாதவ். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிலைக்கு பின்னாடி இருந்து ஒரு நிழல் கிராஸ் பண்ணி அவன் ரூமுக்கு வெளியில போச்சு. அடுத்த நாள் எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா படுத்து தூங்கிட்டான். திடீர்னு ஹாலில் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. போய் பார்த்தப்போ டேபிள்லாம் உடஞ்சிருந்துச்சு. இது அந்த பூனையோட வேலையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு திரும்பினான். அப்போ மாடியில யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. மாடிக்கு போய் பார்த்தப்போ அங்க யாரும் இல்லை. ஒரு சின்ன பயத்தோட மாதவ் வந்து படுத்துட்டான். அப்போ ஒரு நிழல் கிராஸ் பண்ணி போறத பார்த்தான். அப்படியே பொழுதும் விடிஞ்சிருச்சு. ஆஃபீஸ்ல வந்து வசந்த் கிட்ட இதை பத்தி சொன்னான் மாதவ். அதை கேட்ட வசந்த் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு மேல மாதவ் வசந்த் கிட்ட எதுவுமே சொல்லல. வழக்கம் போல வீட்டுக்கு வந்துட்டான். மறுபடியும் நைட்ல யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. மாதவ் உடனே அவங்க மாமாக்கு கால் பண்ணான். எல்லாத்தையும் கேட்ட மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டுட்டு உனக்கு திரும்ப கால் பண்றேன்னு சொன்னாரு. அரை மணி நேரத்துல மாமா திரும்ப கூப்பிட்டாரு. அந்த வீட்டு மாடியில ஒரு ரூம் இருக்கான்னு கேட்டாரு. மாதவ் ஆமான்னு சொன்னான். அந்த ரூமை இப்பவே ஓபன் பண்ணுன்னு சொன்னாரு. மாதவ் ரூமை ஓபன் பண்ணி பார்த்தப்போ சில எலும்பு கூடுகள், மண்டையோடுகள், சில வித்தியாசமான படங்களும் சிலைகளும் கோலங்களும் இருந்தது. அதை பார்த்ததும் மாதவ் ரொம்ப பயந்துட்டான். நீ பயப்படாத, நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சேவல் மட்டும் எங்கிருந்தாலும் வாங்கிட்டு வா, அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்றேன்னு மாமா சொன்னாரு. அடுத்த நாள் ஒரு சேவலை வாங்கிட்டு வந்து மாமாக்கு கால் பண்ணான். அப்போ நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் காத்திருக்க சொன்னாரு மாமா. சரியா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மாமாவோட கால் வந்துச்சு. அந்த சேவலை எடுத்துட்டு மாடிக்கு போன்னு சொன்னாரு. மாதவ் சேவலை எடுத்துட்டு அந்த ரூமுக்கு வந்துட்டான். அங்க இருந்த ஒரு படத்தை பார்த்து அதே மாதிரி கோலத்தை தரையில வரைய சொன்னாரு மாமா. அந்த கோலத்துக்கு நடுவுல ஒரு மண்டையோட வெய்யின்னு சொன்னாரு. அந்த கோலத்தை சுத்தி எட்டு மெழுகு பத்தியும் ஏத்தி வைக்க சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த சேவல் கழுத்தை அறுத்து அதோட ரத்தத்தை மண்டையோடு மேல ஊத்துன்னு சொன்னாரு மாமா. அந்த சேவலோட உடம்ப மண்டையோட்டுக்கு முன்னாடி வைக்க சொன்னாரு. அப்புறம் உன்னோட விரல்ல ஒரு ஊசியால குத்தி மூணு சொட்டு ரத்தத்தை அந்த மண்டையோட்டு மேல விட்டுட்டு ரூமை லாக் பண்ணிட்டு திரும்பி பார்க்காம போய் படுன்னு சொன்னாரு மாமா. அந்த ஒரு வாரத்துக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாம நல்லா போயிட்டு இருந்தது. மறுபடியும் வியாழக்கிழமை நைட்டு அவன் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே தானா விழுந்து உடைய ஆரம்பிச்சது. மாமாவை கூப்பிட்டப்போ மாமா சொன்னாரு, இந்த தடவை அதே மாதிரி பூஜையை செய்யணும், ஆனா சேவலுக்கு பதிலா இளம் ஆட்டு ரத்தத்தை கொண்டு வா, அந்த ரத்தத்துக்குள்ள மண்டையோட வச்சு உன்னோட விரல்ல இருந்து மூணு சொட்டு ரத்தத்தையும் விடுன்னு. அதே மாதிரி மாதவ் செஞ்சான்.
இதே மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நைட்டு பூஜை பண்ணி ஆட்டுக்கு பதிலாக கண்ணுக்குட்டியோட தலையை வைக்க சொன்னாரு மாமா. அதை கேட்டதும் மாதவுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பயப்படாத, இதை செஞ்சா மட்டும்தான் நீ தப்பிக்க முடியும், இல்லைன்னா இந்த மாதிரி தொந்தரவு வாழ்நாள் முழுசா வந்துட்டே தான் இருக்கும்னு சொன்னாரு மாமா. வேற வழி இல்லாம மாமா சொன்ன எல்லாத்தையும் செஞ்சா மாதவ். மூணாவது பூஜை முடிஞ்ச உடனே அந்த வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாமே தானாவே பூட்ட ஆரம்பிச்சது. யாரோ வீட்டுக்குள்ள சத்தமா சிரிக்கிற மாதிரி கேட்டுச்சு. வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே அந்தரத்துல மிதக்க ஆரம்பிச்சது. மாதவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. மாமாக்கு உடனே ஃபோன் பண்ணப்போ ஃபோன்ல வேற யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. பயத்துல ஃபோனை கட் பண்ணிட்டு அவன் ரூமுக்கு ஓடி போனான். அங்க அவனோட கட்டில்ல வேற யாரோ போத்தி படுத்திருந்த மாதிரி தெரிஞ்சது. இதை பார்த்து ரொம்ப பயந்து போன மாதவ் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அந்த வீடே அமைதியாயிருச்சு. திடீர்னு யாரோ ஒருத்தவங்க கதவை திறந்து வந்து மாதவை தட்டி எழுப்பினாங்க. மாதவ் கண்ணு முழிச்சு பார்த்தப்போ அவங்க தாத்தா நின்னுட்டு இருந்தாரு. வந்தது உண்மையாவே தாத்தா தானா? மாதவ் காப்பாத்தப்பட்டானா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த பார்ட்ல சொல்லிடுறேன்.